காளான் குருமா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, அரை கப் தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை. கடாயில் அரை கப் தேங்காய், 10-15 சின்ன வெங்காயம், 1 இன்ச் பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கோல்டன் கலர் வர வரைக்கும் வணக்கி எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதே கடாயில் 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு 10 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மல்லித்தழை, கருவேப்பிலை தழை, 2 தக்காளி வணங்கியதும் நம்ம எடுத்து வச்ச காளானையும் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிலே வணக்கி விடுங்க. இப்போது காளானுக்கு தேவையான உப்பு, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து 5 நிமிஷம் வேக வைங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி எடுத்த விழுதை சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும்.